Tamil மாதமான ஆடிக்கு ஆடி என்ற பெயர் எப்படி வந்தது தெரியுமா? இது ஒரு கர்ண பரம்பரை கதையாக இருக்கிறது. அதை இன்று பார்ப்போம். ஆடி என்பது ஒரு தேவமங்கையின் பெயர் என்கிறது புராணம். ஒரு சமயம் பார்வதி தேவி ஈசனை பிரிந்து தவம் செய்யும் நிலை ஏற்பட்டது. ஈசன் தனிமையில் இருப்பதை அறிந்த ஆடி என்னும் தேவகுல மங்கை பாம்பு உருவம் எடுத்து கைலையின் உள்ளே யாரும் அறியாத வண்ணம் நுழைந்தாள். பிறகு பார்வதி தேவியாக உருமாறி சிவபெருமான் அருகில் சென்றாள். அப்போது ஒரு கசப்பான சுவையை எம்பெருமான் ஈசன் உணர்ந்தார். தன்னை நோக்கி வந்தவள் பார்வதி அல்ல என்பதை அறிந்து தன் சூலாயுதத்தால் ஆடியை அழிக்க எத்தனித்தார். அப்போது சூலாயுதத்திலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறி ஆடியை புனிதமடையச் செய்தது. அவள் ஈசனை வணங்கி, ஒரு நிமிடமாவது தங்கள் பார்வை என் மீது பட வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறு நடந்து கொண்டேன், என்னை மன்னித்தருள வேண்டும் என வேண்டினாள். ஆனால் சிவபெருமானோ, என் தேவி இல்லாத சமயம் நீ அவளைப் போல வடிவம் கொண்டு வந்தது தவறு. எனவே பூவுலகில் கசப்பு சுவையுடைய மரமாக பிறப்பாய் என்றார். அவள் விமோசனம் கேட்க, கவலை வேண்டாம், நீ மரமானாலும் ஆதிசக்தியின் அருளும் உனக்கு கிட்டும். சக்தியை வழிபடுவோல் உன்னையும் வழிபடுவார்கள். ஆடியாகிய உன் பெயரிலேயே ஒரு மாதம் பூலோகத்தில் அழைக்கப்படும். அந்த வேளையில் நீ கசப்பு குணம் கொண்ட மரமாக இருந்து மக்களுக்கு நல்லதை செய்வாய் என்று அருளினார். ஆடி என்ற தேவலோகத்து பெண்தான் பூலோகத்தில் வேப்ப மரமாக திகழ்கிறாள். ஈசனின் சாபமே அவளுக்கு வரமாக மாறியது. தெய்வாம்சம் பொருந்திய வேம்பு ஆதிசக்தியின் அம்சமாக உள்ளது. நோய்கள் பலவற்றை குணமாக்கும் சக்தி கொண்டவளாக திகழ்ந்தாள் அந்த தேவகுல மங்கை ஆடி. இந்த ஆடி மாதத்தின் சிறப்புகள் வேறு சொல்லப்படுகிறது. ஆடி மாதம் அம்மனுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம் என்று எல்லோருக்கும் தெரியும். ஆடியில் செவ்வாய்தோறும் சுமங்கலி பெண்கள் மஞ்சள் பூசி குளிப்பதால் மாங்கல்யம் பலம் கூடும். அதுபோன்று ஆடி மாத செவ்வாய்க்கிழமைகளில் பெண்கள் ஔவையார் விரதம் இருந்து கடைபிடிக்கும் வழக்கமும் தமிழ்நாட்டில் உண்டு. கணவனின் ஆயுள் நீடிக்கவும், குழந்தை வரம் வேண்டியும், குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கவும், கன்னிப்பெண்களுக்கு விரைவில் திருமண வரம் கிடைக்கவும் இந்த விரத வழிபாட்டின் மூலம் பிரார்த்தித்துக் கொள்வார்கள். இன்னொரு வழக்கு முறையும் உண்டு. ஆடி மாதம் துளசி வழிபாடு அரிதான பல பலன்களை தருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆடி மாதம் வளர்பிறை நாட்களில் துளசியை வழிபட்டு வந்தால் சகல ஐஸ்வர்யமும் பெருகும், நீண்ட ஆயுளும் கிடைக்கும் என்பது முன்னோர் வாக்கு.